வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி மசில்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகக்கூடிய, குழந்தைங்களுடைய எனர்ஜி அதிகரிக்கக்கூடிய, நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய சட்டு போரேஜ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒரு no cooking baby food. டக்குன்னு ஒரு மூணு நிமிஷத்தில் செஞ்சு குழந்தைக்கு அழகாக ஊட்டிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நார்த்து சைடு வந்து சட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கஞ்சி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை வந்து எடுத்திருக்கேன். அதாவது நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடலை எடுத்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அது வறுத்த கடலை தான், நம்ம லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டால் போதுமானது. இப்போ இது நல்லா சூடாகி லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச இந்த பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா டாக்டர்ஸே ஆறு மாதத்துலேருந்து குழந்தைங்களுக்கு வெயிட் கெய்னிங்காக கொடுக்க சொல்கிறது தான். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பவுடர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட இன்றைக்கி நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஆப்பிளுக்கு பதிலாக நீங்கள் பனானா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டேட்ஸை வந்து உள்ளே இருக்கிற விதை எடுத்துகிட்டு லைட்டாக மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஃபார்முலா மில்க், பிரெஸ்ட் மில்க் இல்லைன்னா கவு மில்க், உங்கள் குழந்தை எது குடிப்பாங்களோ அதை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சர்விங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம குக் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ட்ராவலிங் ஃபுட்லேயெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவல் பொட்டுக்கடலை சேர்த்து நம்ம வந்து பவுடராகவே சுடுதண்ணிலேயே மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், நல்லாவே டைஜஸ்ட் ஆகும். நம்மளுடைய சட்டு போரேஜ் சூப்பராகவே குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வெயிட் கெய்னிங்கும் ஆகும். குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் இதில் இருக்குது. நீங்கள் வந்து சட்டுனா தெரியல அப்படின்னா கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்டு மில்க் ஷேக்கு, சட்டு போரேஜு, சட்டில் நிறைய ரெசிபிஸ் வந்து வரும். இந்த சட்டு போரேஜ் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.